அன்பர்களுக்கு வணக்கம். மகாபாரதத்தில் கர்ணன் யாருன்னு எல்லோருக்கும் தெரியும். சரித்திரத்திலேயே தர்மத்திற்கு பெயர் போனவன் கர்ணன். பாண்டவர்களின் அண்ணன், அங்க நாட்டு மன்னன், துரியோதனனின் உயிர் நண்பன். ஆமாங்க, கர்ணனோட கொடைத்தன்மையை பற்றி தான், அவனோட தர்மத்தை பற்றி தான் ரெண்டு கதைங்க பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். ரெண்டுமே ரொம்ப சுவாரஸ்யமான கதை. முதல் கதை, ஒரு நாள் கர்ணன் அவரோட அரண்மனையில் இருக்கும்போது ஒருத்தர் இரவல் வாங்க வந்தார். வந்தவர் கர்ணனிடம், ஐயா, நாட்டில் விடாது மழை பெய்து வருவதால் காய்ந்த விறகுகள் கிடைக்கவில்லை, அரிசி இருந்தும் விறகு இல்லாததால் சமைக்க இயலவில்லை, பட்டினியாக இருக்கின்றோம், நீங்கள்தான் எங்களுக்கு தர்மம் செய்ய வேண்டும் என கேட்டார். உடன் இருந்த அனைவரும் அரண்மனையில் காய்ந்த விறகுக்கான அவசியமே இல்லை மற்றும் நமது அரண்மனையில் இதற்கு எங்கே போவது என்று கூறினார்கள். கண்டிப்பாக இங்கே இரவல் வாங்க வந்தவருக்கு கர்ணனால் தர்மம் செய்ய இயலாது. ஏன்னா அரண்மனையில் விறகே கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த இரவலனுக்கு எப்படி இவரால் தர்மம் செய்ய முடியும்னு அவங்க எல்லாரும் சொன்னாங்க. அது மட்டுமல்ல, இல்லை என்று கூறிதான் திரும்பி அனுப்ப வேண்டும் என்று அவர்கள் அனைவரும் கூறினார்கள். ஆனால் கர்ணன் அனைவரின் எண்ணத்தையும் பொய்ப்பித்து அரண்மனையின் தாழ்வாரத்தில் போட்டிருந்த கைமரங்களின் சிலவற்றை பிரித்தெடுத்தார். நன்கு காய்ந்திருந்த அவற்றை இந்த இரவலனுக்கு கொடுத்தும் அனுப்பினார். அங்கிருந்த அனைவரும் கர்ணனை பாராட்டினார்கள். சுற்றி இருந்தவர்கள் அனைவரும் வள்ளல் தன்மைக்கு ஒருவன் என்று உலகம் கர்ணனை பாராட்டுவது சரிதான் என்றும் கூறி கர்ணனை புகழ்ந்தார்கள். கர்ணன் செய்த தர்மத்தால் கடவுளாலேயே கர்ணனை கொல்ல முடியல. அவர்கிட்ட இருந்த தர்மத்தை அனைத்தையும் தானமாக வாங்கினதுக்கு அப்புறம்தான் கர்ணனையே கொல்ல முடிஞ்சுது. மகாபாரதத்தில் துரியோதனன் பக்கம் இருந்து சண்டை போட்டும் மற்ற எல்லோரை விடவும் அதிக நற்பெயர் பெற்றவர் கர்ணன் மட்டும்தான். கர்ணனோட கொடைத்தன்மையோட அடுத்த கதையை சொல்கிறேன். ஒரு நாள் கர்ணன் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுக்காக தங்க கிண்ணத்தில் எண்ணெய் எடுத்து அவரோட உடம்பு முழுக்க தடவிக்கிட்டு இருந்தார். அப்போ ஒருத்தர் கர்ணன் கிட்ட தானம் கேட்டு வந்து நின்னார். உடனே தனது இடக்கை பக்கமாக இருந்த தங்க கிண்ணத்தை தனது இடது கையாலேயே எடுத்து தர்மம் கேட்டு வந்தவருக்கு கொடுத்துட்டாரு கர்ணன். அந்த தர்மம் கேட்டு வந்தவரும் ரொம்ப சந்தோஷத்தோடு அதை வாங்கிக்கிட்டு போயிட்டாரு. அப்போது கர்ணன் பக்கத்தில் இருந்த நண்பர் ஒருத்தர், கர்ணா, இடக்கையால் தானம் தரலாகாது என்று அறநூல்கள் சொல்கின்றதே, நீங்கள் அறநூல்கள் சொல்வது போல செய்யாமல் தாங்கள் செய்த செயல் அறநூலுக்கு எதிரானது அல்லவா, வலக்கையால் தானே தர்மம் செய்தல் வேண்டும் என்று அவர் சொன்னார்.
அதற்கு கர்ணன் சொன்ன பதில் தான் ரொம்ப சுவாரஸ்யமான பதில். நண்பரே, அந்த அறநூலை நான் நன்கு படித்தவன். ஆனால் மனித மனம் நிலையானது அல்ல. நொடிக்கு நொடி மாறிக்கொண்டே இருக்கும். இடக்கை அருகே இருக்கும் தங்க கிண்ணத்தை வலக்கையால் எடுக்க சில நொடிகளாகும். அதனால்தான் இடக்கையில் கொடுத்தேன் என்றார் கர்ணன். அது மட்டுமல்ல, அந்த சில நொடிகளில் மனம் மாறிட வாய்ப்புள்ளது. இவ்வளவு உயர்ந்த தங்க கிண்ணத்தை தானம் தரலாமா என்று மனம் மறுத்துவிடலாம். அதனால்தான் இடக்கையில் உடனே தானம் செய்தேன் என்று இடக்கை தானம் செய்ததற்கு காரணத்தையும் கூறினார் கர்ணன். இதை கேட்ட கர்ணனின் நண்பர் மிகவும் வியப்படைந்தார். அது மட்டுமல்ல, கர்ணா, உனது தானம் கொடை பண்பு அந்த அறநூல்களையும் மிஞ்சிவிட்டது. உன்னை விட ஒருவன் தானத்திற்கு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கவே முடியாது என்று வாழ்த்து கூறினார். வரலாற்றிலேயே சிறந்த வள்ளல்களில் முதலாவதாக இருப்பவர் கர்ணன் தான். வந்தவருக்கு இல்லை என்று கூறாத இவரது குணமும் போர்க்களத்தில் தனது உயிரை காத்து வைத்திருந்த தான பண்பினால் கிடைத்த அருளையும் கூட தானமாய் கொடுத்த வள்ளல் இவர். இவரது குணமும் இவரது பண்பும் தான் அதற்கு காரணம். தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும் தர்மமே மறுபடி வெல்லும். இதுதான் மகாபாரதம். கர்ணனை பற்றியும் கர்ணனோட கொடைத்தன்மையை பற்றியும் சொல்கிறதுக்கு பல கதைகள் உள்ளது. நான் இப்போ 2 கதைகள் தான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு நேரம் கிடைச்சா இந்த பதிவை முழுமையாக கேளுங்க. மகாபாரத கதைகள் பல கதைகள் பதிவு போட்டிருக்கோம். மகாபாரத பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். உங்களுக்கு நேரம் கிடைச்சா எல்லா பதிவையும் கேளுங்க, இல்லைன்னா நேரம் கிடைக்கும் போது கேளுங்க. ஒரு கோயிலுக்கு நம்ம போனோம்னா சாமியை மட்டும் போய் கும்பிட்டுட்டு பிரகாரத்தில் உள்ள மற்ற சுவாமியை கும்பிட்டுட்டு அப்படியே வந்துடுறோம். அந்த கோயில் அந்த இடத்துக்கு எப்படி வந்தது, அந்த கோயிலோட சிறப்பு என்ன, அந்த கோயிலோட வரலாறு என்ன, அந்த கோயிலில் சுவாமியை வணங்கினா என்ன பலன்கள் உண்டு, இது எல்லாவற்றையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அந்த கோயிலுக்கு போய் சுவாமியை வழிபட்டு வந்தோன்னா நம்மளும் சரிவர சுவாமியை வழிபடலாம். எந்த இடத்துல எந்த சுவாமி இருக்காங்க, இந்த கோயிலோட வரலாறு என்ன, கோயிலை பற்றிய சிறப்பும் தெரிஞ்சுக்கிட்டு போனோன்னா கோயிலில் சுவாமியை வழிபட்ட பலன் நமக்கு முழுமையாக கிடைக்கும். அதனால தான் டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டில் ஒரு கோயில் எடுத்தோன்னா அந்த கோயிலை பற்றின முழு பதிவையும் போட்டிருக்கோம். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது எல்லா பதிவையும் கேளுங்க. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம், அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம், பெரியோர்களை மதிப்போம், நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக 4 வார்த்தை பேசுகிறது கூட ஒரு உதவி தான். அதை நம்ம நிச்சயம் செய்து வரணும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் நன்மைக்கே. நன்றி, வணக்கம்.